சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட சமூக நீதி இயக்கங்கள் அமைப்புகளுடன் சேர்ந்து புதிய திராவிட கழகம் என்கிற கட்சி சமூக நீதி மாநில மாநாட்டை ஆறாவது மாநில மாநாடாக நடத்தி முடித்திருக்கிறது. எங்கே என்று தான் கேட்கிறீர்களா? ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி அருகே எழுமாத்தூரில். புதிய திராவிடர் கழகம் தலைவர் கே எஸ் ராஜ்கவுண்டர் தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக சிறப்பு சிறப்புரை ஆற்ற வந்திருந்தார் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். அவருடன் அமைச்சர் சு முத்துசாமி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகியோரும் வந்து கலந்து கொண்டனர். வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்துக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்று நடத்தப்பட்ட இந்த மாநாட்டில் உதயநிதி ஸ்டாலின் வருவாரா மாட்டாரா என்று ஒரு பெரிய குழப்பம் நடந்து கொண்டிருந்தது. இறுதியில் அவர் வந்துவிட்டார் என்பதை அறிந்ததும் மேடையில் பேசிய போது கே எஸ் ராஜ்கவுண்டர் கண்ணீர் விட்டு அழுதார், ஆனந்த கண்ணீர் விட்டு அழுதார். இதை பார்த்து மொத்த மா மாநாடும் அமைதியானது.